பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக நம்மெல்லாம் இணைந்து அவருடைய வார்த்தைகளை தியானிக்க கர்த்தர் உதவி செய்கிறார். இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக கர்த்தர் கிருபையாக கொடுக்கிற ஜீவனுள்ள வார்த்தைகள் சங்கீதம் பதினெட்டு இருபத்தி எட்டில் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். உங்களுடைய என்னுடைய நம்முடைய இருளை வெளிச்சமாக்குகிறவர் ஆண்டவர் இயேசு மாத்திரம்தான். அவர் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில விளக்கை ஏற்றுவாரா, நம்முடைய இருளெல்லாம் என்ன செய்யுமா, அகன்று போகும், வெளிச்சம் உண்டாகும் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. இருளை வெளிச்சமாக மாற்றுகிற கர்த்தர். நீங்க ஒருவேளை இரவு நேரத்தில் நடந்து போறீங்கன்னு வச்சுக்கிடுவோம். ஏழு மணிக்கு மேலே, எட்டு மணிக்கு மேலே, அதுவும் குறிப்பாக மழை நாட்களில் பார்த்தீங்கன்னா மழைக்காலங்களில் சீக்கிரமாகவே இருட்டி விடுகிறதை நம்ம பார்க்க முடியும். இருள் பூமியை கவ்விக்கொள்கிறத பார்க்க முடியும். ஒருவேளை தனியாக ஒரு பாதையில நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் என்ன வரும்? சரியா சொன்னீங்க, பயம் வரும் இல்லை? அப்போ இந்த பயம் போக வேண்டுமேனா உங்களுக்கும் எனக்கும் என்ன தேவை? அந்த இருளுக்குள்ள ஒரு வெளிச்சம் வேண்டும். ஆமென். ஒரு வெளிச்சம் இருக்குமே ஆனா உங்களுக்கும் எனக்கும் பயம் தானாகவே அகன்று சென்று விடும். ஓ, நமக்கு முன்பதாக ஒரு வெளிச்சம் இருக்கிற, நாம் தைரியமாக நடந்து நம்முடைய இல்லத்திற்கு சென்று விடலாம் என்கிற உணர்வு நமக்கு வந்துவிடும். எனக்கு அன்பான தேவஜனமே, உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் இயேசு நம்முடைய வாழ்க்கையின் இருளை எல்லாம் வெளிச்சமாக மாற்ற விரும்புகிறார். இருள் என்றால் என்ன? பாவம், சாபம். இந்த பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் உங்களுக்கும் எனக்கும் விடுதலை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுக்கும்படியாக விரும்புகிறார். சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்றை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தரின் வெளிச்சமும் ரட்சிப்புமானார், நான் யாருக்கு பயப்படுவேன்? அப்ப நம்முடைய வாழ்க்கையில காணப்படக்கூடிய பயங்கள் மாற வேண்டுமேயானா ஆண்டவர் இயேசு நமக்குள் வர வேண்டும். கர்த்தரின் வெளிச்சம் அவர் நமக்குள்ள வந்தார் ஆனா அவருடைய ரட்சிப்பு நமக்குள்ள பூர்ணப்படுமையானா நீங்களும் நானும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. தைரியமாக இந்த உலகத்தை எதிர்கொள்ள முடியும். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாகும். ஒரே ஒரு வசனத்தை பார்த்து முடிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. சங்கீதம் நூத்தி பனிரெண்டுக்கு நேராக நம்முடைய கண்களை திருப்புவோம். அதுல நான்காவது வசனத்தை தியானிக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இயேசு என்கிற வெளிச்சம் உதிக்கணும். அப்போ ஆண்டவர் இயேசு என்கிற வெளிச்சம் எந்த மனுஷனுடைய வாழ்க்கையில உதிப்பாராம்? அதைத்தான் சங்கீதம் நூத்தி பன்னிரெண்டு நான்கு அருமையாக சொல்லுகிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும்.
ரொம்ப எளிமையான வசனம் இல்ல. செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை இருட்டு கவி கொண்டிருக்கிறது, பாவம் சாபம் கவி கொண்டிருக்கிறதுன்னு வச்சுக்கிடுவோம். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இயேசு வர வேண்டுமேயானால் நீங்களும் நானும் அவருக்கு பிரியமாய் வேதாகமத்துல சொல்லியிருக்கிறபடி செம்மையான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை, நீதி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ அர்ப்பணிக்கிற வேளையில ஆண்டவர் இயேசு நமக்குள்ள வருவார். அந்த ஆண்டவர் இயேசு நிறைவு ஆகிய ஆண்டவர் இயேசு நமக்குள்ள வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறும், வெளிச்சம் உதிக்கும். இருளை வெளிச்சமாக்குகிற கர்த்தர். யாருக்குள்ள கர்த்தர் வந்து வெளிச்சம் கொடுக்க முடியுமா? செம்மையாய் வாழுகிறவர்களுக்கு. கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சியின் வேளையில உம்முடைய சமூகத்தில் சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக, சபையாக கூடி வர கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தெளிவாய் எங்களோடு கூட நீர் பேசினீர் ஆண்டவரே. இருளை வெளிச்சமாக்குகிறவர் என்று சொல்லி உம்மை குறித்து ஆண்டவரே நாங்கள் கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தீங்க. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இருள் மாற வேண்டுமேயானா, வெளிச்சமாகிய ஆண்டவர் இயேசு எங்களுக்குள்ள உதிக்க வேண்டுமேயானா, செம்மையான ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தேவை, உண்மையான நீதியான ஒரு வாழ்க்கை தேவை ஆண்டவரே. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் அப்படிப்பட்ட செம்மையான ஒரு வாழ்க்கை, உங்களுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை, உண்மையான ஒரு வாழ்க்கை வாழ அடியவர்களாக எங்களை யாவருக்கும் உதவி செய்யுங்க சுவாமி. செய்கிறபடினால நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்கான தேவைகளை கர்த்தர் தாங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. உம்முடைய நாம மகிமைப்படுவதாக. செய்கிறபடினால் நாங்கள் நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். ஆசீர்வதிக்கிறபடினால் நாங்கள் நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஏசப்பாவின் இந்த நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.